வணக்கம், Big Topic with Karthick Maayakumar. மீண்டும் மீண்டுமா அப்படின்ற மாதிரி தான் இந்தியாவில் ரயில்கள் விபத்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். நம்ம jharkhand ஓட சரதாப்பூர் டிவிஷன் கிட்ட ஒரு பெரிய விபத்துங்க. ஆக்சுவலாக முதற்கட்ட தகவல் என்ன வந்துச்சுன்னா, கூட்ஸ் ட்ரெயினும் ஒரு பேசஞ்சர் ட்ரெயினும் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னு தகவல் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் ஒன்று ஒன்றா முதற்கட்ட தகவலாக வெளிவர வெளிவரதான் அந்த விபத்து அப்படி நடக்கலை. ஒரு ட்ராக்ல பயணிச்சுட்டு இருந்த சரக்கு ரயில் விபத்துக்குள்ளாயிருக்கு, தடம் புரண்டு விபத்துக்குள்ளாயிருக்கு. அந்த பெட்டிகள் அங்கங்கே விழுந்திருக்கும் பார்த்தீங்களா? இதை பார்க்காம அந்த பகுதியாக வந்த ஹவுரா மும்பை பேசஞ்சர் train இருக்குல்ல, இது மோதிடுச்சு. ஸோ இதனால இந்த பயணிகள் ரயிலோட பதினான்குக்கும் மேற்பட்ட பெட்டிகள் தடம் புரண்டு இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறதா இப்போ தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ ஒரே ஸ்பாட்டு தான், ஆனால் ரெண்டு ரயில்கள் ரெண்டு விபத்துகளை சிக்கியிருக்கிறதா தான் நாம் இதை எடுத்துக்க முடியும். கிட்டத்தட்ட இருபது பயணிகள் காயமடைஞ்சிருக்காங்க, ரெண்டு பேர் உயிரை இழந்துட்டாங்க இந்த விபத்தில். உயிரிழப்புகள் இருக்கிற விபத்துங்க, சாதாரண விபத்தாக நினச்சிடாதீங்க. டாடா மெயின் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல இந்த ஜாம்ஷெத்பூரில், அங்கே தான் இந்த காயப்பட்ட பயணிகள் எல்லாருக்கும் சிகிச்சை இப்போ வழங்கப்பட்டுட்டு இருக்கு. இதில் ஒரு கவலைக்குரிய விஷயம், சில பேர் படுகாயத்தை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களில் சில பேர் உயிர் பிரியுதுன்னா பலி எண்ணிக்கை இன்னும் அதிகமாகும். ஒரு பக்கம் கேரளாவில் ஏற்பட்ட நிலச்சரிவு சார்ந்து நம்ம பதறிக்கிட்டு இருக்கோம், இதே நேரம் ரயில் விபத்து வேறு எத்தனை முறைங்க நடக்கும். நாமளும் பல விஷயங்கள் கவர் பண்ணலாம் பார்த்தா இந்தியாவில் பெரிய பெரிய ரயில் விபத்துகள் நடந்துகிட்டு இருக்கிறது எனக்கு வாடிக்கையாக இருக்குது. ரொம்ப ரொம்ப புதுசாக இருக்குது இந்த விஷயம். ஐந்து ரயில்களோட சேவையை உடனடியாக ரத்து பண்ணிட்டாங்க இந்த ஆக்சிடென்ட் நடந்த கையோடு. ஹவுரா டிட்டல்கார் கண்டாபஞ்சி எக்ஸ்பிரஸ் ரயிலாக இருக்கட்டும், அப்புறம் கரக்பூர் ஜார்கிராம் தன்பாட் எக்ஸ்பிரஸாக இருக்கட்டும், ஹவுரா பார்பில் ஹவுரா ஜான் சதாப்தி எக்ஸ்பிரஸாக இருக்கட்டும், டாடா நகர் இத்வாரி எக்ஸ்பிரஸ் அண்ட் எல்டிடி எக்ஸ்பிரஸ்னு இந்த ஐந்து எக்ஸ்பிரஸ் ரயில்களோட சேவையும் உடனடியாக ரத்து பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு இந்த சேவை வேணாம், கொஞ்சம் டைம் எடுத்து ரெஸ்யூம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கடந்த பதினெட்டாம் தேதி தான் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசோட கோண்டா இருக்குல்ல, அங்கே மிகப்பெரிய ரயில் விபத்தை நம்ம பார்த்துருந்தோம். கிட்டத்தட்ட நாலு பேர் உயிரிழந்தாங்க, இருபதுக்கும் மேற்பட்டவங்க காயமடைஞ்சாங்க, அதில் சிலர் படுகாயம் வேறு. இந்த திர்புர்கா எக்ஸ்பிரஸ் இருக்குல்ல, இதுதாங்க இந்த இடத்துல தடம் புரண்டு விபத்தை ஃபேஸ் பண்ணியிருந்துச்சு. ஜூலைக்கு முன்னாடி, அதான் போன மாதம் ஜூன் மாதம் எடுத்துக்கோங்களேன், ஜூன் பதினேழாம் தேதி மிகப்பெரிய கோர விபத்தை பார்த்தோம். கஞ்சன்ஜுங்கா எக்ஸ்பிரஸ். இதை பற்றி நாமளே டீட்டெயிலாக பேசியிருந்த வீடியோஸில் பதினோரு பேரோட உயிர்களை பழிவாங்கின ஒரு விபத்தாக தான் இந்த விபத்து பார்க்கப்பட்டுச்சு. அறுபதுக்கும் மேற்பட்ட மக்கள் காயமடைஞ்சிருந்தாங்க, பயணிகள். அதாவது கடந்த ஆறு வாரங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினேழு உயிர்களை நம்ம பறி கொடுத்துருக்கோம் ரயில் விபத்துகள் சார்ந்து மட்டுமே. எல்லா நாடுகளும் நடக்கிற விபத்துகளை சேர்த்து நான் அக்குமுலேட் பண்ணி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நம்ம இந்தியாவில் கடந்த ஆறு வாரங்களில் மட்டுமே பதினேழு பேர் உயிரிழந்திருக்காங்க ரயில்வே விபத்தில். ஒவ்வொரு முறையும் நிவாரண நிதியை அரசு அறிவிச்சுக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் தீர்வுன்ற ஒன்று கிடைக்கவே இல்லையே. உயிரிழந்துட்டாங்க, காயமடைஞ்சிட்டாங்க, இவ்வளோ லட்சம் உங்களுக்கு அப்படின்னா அது போதுமா? ஏற்கனவே வெஸ்ட் பெங்கால் சிஎம் மம்தா பானர்ஜி அவர்கள் சம கோபத்தில் இருக்காங்க. ஏன்னா இவங்க சர்வீஸ் பண்ணிட்டு இருந்த காலம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த யூனியன் மினிஸ்டர் சார்ந்து. அப்போ நான் இதெல்லாம் பண்ண அதெல்லாம் பண்ணுன்னு ஒரு ஒரு ரயில் விபத்து நடக்கும்போது சொல்லுவாங்க. இப்போ அவங்க ஒரு கட்டம் மேலே போய் பேசியிருக்காங்க, நிறைய கடுமையான வார்த்தைகளையும் பயன்படுத்துகிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை எனக்கு இது சுத்தமாக புரியல, வார வாரம் எப்படிங்க இப்படி நடக்குது நம்ம இந்தியாவில் ரயில்கள் விபத்து? இதை நான் ரொம்ப சீரியஸாக கேட்குறேன், இது யாருமே ரொம்ப எளிதாக எடுத்துக்காதீங்க. ரயில் தண்டவாளங்கள் மேலே பிணங்களும் ரத்தங்களும் தெரிச்சுக்கிட்டே இருக்கு, விழுந்துக்கிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு? இன்னும் எவ்வளோ காலத்துக்கு தான் இதை மக்கள் சகிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு கொந்தளிச்சு கேட்டிருக்காங்க. திரிணாமுல் காங்கிரஸ் இந்த விஷயத்த ஒரு கை பார்க்குற மனநிலை தான் இருக்காங்க போல இருக்கு. ஏன்னா இப்போ பார்லிமெண்ட் செஷன் நடந்துட்டு இருக்குல்ல, நாடாளுமன்றத்துக்குள்ள திரிணாமுல் காங்கிரஸ் எம்பியான சுதீப் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்புறாருங்க. டைரக்டா மத்திய ரயில்வே அமைச்சர் இருக்கார்ல, அவரை டார்கெட் பண்ணி எழுப்புறாரு. ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் எங்கே போயிட்டாரு? வரணும்ல, நாடாளுமன்றத்துக்குள்ள வரணும்ல, வந்து விளக்கம் அளிக்கணும்ல இந்த விபத்து சார்ந்து, எங்கே அவரு அப்படின்னு கேட்குறாரு. இது கொஞ்சம் கூட சரியில்லைங்க, பொறுப்பாக நடந்துக்கணும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் இந்த பக்கம் ஆளும் தரப்பில் இருக்கவங்க சொல்கிறதெல்லாம் அதே உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி ஆகணும்ல. விபத்து நடந்த அந்த ஸ்பாட்டுக்கு அந்த மினிஸ்டர் போவாரா, இல்லை பார்லிமெண்ட்ல வந்து உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருப்பாரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் நிலைமை ரொம்ப ரொம்ப பரிதாபம் தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு முறையும் ரயில் விபத்து நடக்கிறப்ப அந்த மனுஷன் தலை தான் மாட்டி உருண்டுகிட்டு இருக்கு. இந்த முறையும் அவர் தான். இப்போ நம்ம எல்லாரோட மனங்கள்லையும் ரெண்டு கேள்விகள் பிரதானமாக ஓடிக்கிட்டு இருக்கோம். முதல் கேள்வி, பட்ஜெட்டில் ரயில்வே துறைக்கான ஒதுக்கீடை உயர்த்தலாமே, ஏன் பெருசாக உயர்த்த மாட்டீங்க அப்படின்ற கேள்வி தான். இது இப்போ சில பேர் முன்வைக்கலாம். ஆனால் நம்ம பட்ஜெட்டோட ஃபர்ஸ்ட் டே இருக்குல்ல, அந்த அனௌன்ஸ் பண்ணாங்களே அன்றைக்கி நம்ம அதை கேட்டிருந்தோம், இவ்வளோ விபத்துகள் நடக்கிறப்ப ரயில்வே சார்ந்த பட்ஜெட்டை கொஞ்சம் அதிகப்படுத்தணும்னு. அதான் இப்போ நாட்டு மக்களும் இந்த விபத்துக்கு அப்புறம் கேட்குற கேள்வியாக இருக்குது. ரெண்டாவது கேள்வி, kavach சிஸ்டம் இருக்கா இல்லையா, செத்தே போயிடுச்சா? அது இந்தியாவில் இருக்குது அப்படின்னா, எல்லா நெட்ஒர்க்லையும் இருக்குது அப்படின்னா எதுக்காக இது போல் விபத்துகள் தொடர்ந்து நடக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டுமே நியாயமான கேள்வி தான். அதில் ரெண்டாவது கேள்வி இருக்கே, ரொம்ப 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 நியாயமான ஒரு கேள்வி. அந்த ஒரு விஷயம் சார்ந்து கொஞ்சம் நீச்சயாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த kavach சிஸ்டம் இருக்குல்ல, இதுக்காக மட்டுமே ஆயிரத்து நூற்று பன்னெண்டு புள்ளி ஐந்து ஏழு கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்குச்சு. இந்த ஒதுக்கீடு போதுமா ப்ரோன்னு கேட்டீங்கன்னா பத்தாது. இது மாதிரி ஆயிரம் மடங்கு ஒதுக்கீடு பண்ணிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு பெரிய வேலை இது. அதே நான் ஓப்பனாக சொல்லிடுறேன்.
கரண்ட்லி ஆப்ரேஷனல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்து நானூற்று நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் இந்த ரயில் நெட்வொர்க். அதாவது நம்ம இந்தியாவில் செயல்பாட்டில் இருக்கிற ரயில் நெட்வொர்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சு. ஓகேவா? அந்த தண்டவாளத்தோட அந்த தடம் சொல்கிறேன் ஃபுல்லாக. இதில் ஆயிரத்து நானூற்று நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர்ஸை மட்டும் தான் நம்ம கவச்சை வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். இதுதான் கரண்ட்லி ஆப்ரேஷனு. நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கிறது எங்கே இருக்குது, நம்ம போக வேண்டிய தூரம் எங்கே இருக்குது பாருங்கள். அறுபத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் எங்கே இருக்குது, ஆயிரத்து நானூற்று நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் எங்கே இருக்குது. அடுத்து லோக்கோமோட்டிவ்ஸ், அதாவது நம்ம ரயில் என்ஜின்னு சொல்லுவோம் பாருங்க, அத்தனை பெட்டிகளையும் முன்னாடி இருக்க என்ஜின் இழுத்துட்டு போகல, அதுதான் லோக்கோமோட்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். இது போல் நூற்று முப்பத்தி ஒன்பது லோக்கோமோட்டிவ்ஸில் இந்த kavach சிஸ்டத்தை பொருத்திட்டாங்க. அப்படின்னா ப்ரோ நூற்றி முப்பத்தொன்பது பொருத்திட்டாங்களே அப்படின்னு சந்தோஷப்படாதீங்க. நம்ம கிட்ட இருக்கிற ஒட்டுமொத்த லோக்கோமோட்டிவ்ஸ் எவ்வளோ தெரியுமா? செயல்பாட்டில் பதினாலாயிரத்தி எட்நூறு. பதினாலாயிரத்தி எட்நூறு எங்கே இருக்குது, நூற்று முப்பத்தி ஒன்பது எங்கே இருக்குது? ஸோ கவச்சுன்ற சிஸ்டம் கொண்டு வந்தது நல்ல விஷயம், அதை ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுன்றதான் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் எவ்வளோ டிலே பார்த்தீங்களா? அடுத்து கவச்சுக்கு மேலே ரயில்வே துறையை ஒட்டுமொத்தமாக சேர்த்து சொல்கிறேன். ரயில்வே துறைக்காக ரெண்டு புள்ளி ஐந்து ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணப்படுது. ரயில் விபத்துகள் இருக்குல்ல, இது குறைஞ்சிக்கிட்டு தாங்க வருது, இது அதிகமாக வரலையே அப்படின்னு தான் இந்த பக்கம் இருக்கிறவங்களாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இதில் எக்ஸாக்டான நம்பர் என்னால் பிடிபட முடியலங்க, அப்படி தான் குழப்பகரமாக இருக்குது. ரயில்வே மினிஸ்ட்ரி சார்ந்து அந்த சைடுல வெளியிற தகவல் என்னென்னா, ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் நானூற்றி எழுபத்தி விபத்துகள், ரயில் விபத்துகள். ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் நூற்று முப்பத்தஞ்சு விபத்துகளாக அது டிராஸ்டிக்காக குறைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெறும் நாற்பத்தி எட்டு தான். இந்த லிஸ்ட்டு வந்துக்கிட்டு இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதில் எத்தனை விபத்துகள் நடந்திருக்கு, இந்த லிஸ்ட்டை மட்டும் இப்போ நம்ம எடுத்தோம் எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க நம்பர்ஸ்? அந்த நம்பர்ஸை மத்திய அரசு வெளியிட்டாங்கன்னா, டிரான்ஸ்பரண்ட்டாக வெளியிட்டாங்கன்னா நாம் ஒரு முடிவுக்கு வரலாம். வெளியே வருமானு தெரியலையே. நீங்கள் எந்த அளவுக்கு மக்களை இதை ஸ்பெகுலேட் பண்ணுறீங்க, நம்பர்ஸ் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கலாம்? ஓகே, சமீப காலமாக ரயில் விபத்துகள் அதிகரிச்சிட்டு இருக்குல்ல, இதில் ப்ரைமரி ரீசன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு எடுத்துக்கலாம். அதில் ஒன்று சிக்னலிங் கிளிச்சஸ். அதாவது ஒரு ட்ராக்கில் ஒரு train போதா, அதுக்கப்புறம் இன்னொரு train அந்த ட்ராக்கை பயன்படுத்துறதா இருந்தால் அதுக்கான சிக்னலிங் ப்ராசஸ் ஒழுங்காக நடக்கணும். ட்ராக்கு மாற்றுறது முதற்கொண்டு சிக்னலிங் ப்ராசஸ் பர்ஃபெக்டாக இருக்கணும். அதில் கிளிச் இருக்குன்றது ஒரு ஒரு விபத்து நடக்கிறப்போ கிளியர் கட்டாக புரியுது. ஒன்று. ரெண்டாவது ட்ராக் சேஃப்டி இருக்குல்ல, இது சார்ந்த பிரச்சனைகள் அடிக்கடி இந்த கோளாறுகளை ஏற்பட்டு நிற்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிதியாண்டு இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா forty six percentage of seven thousand three hundred and twenty five railway stations have switched to electronic interlocking. இந்த எலக்ட்ரானிக் இன்டர்லாக்கிங் கூட இன்னும் இந்தியாவில் முழுமை பெறலை. அதுதான் இந்த நம்பர்ஸ் நம்மளுக்கு காட்டுது. அப்படின்னா மீதம் இருக்கிறதோட எல்லாத்தோட வேலையும் எப்போ முடிப்போம்? அதை முடிக்கிறதுக்குள்ள எவ்வளோ உயிர்களை பறி கொடுப்போம்? நமக்கு இப்போது பெருசாக தெரியாது இந்த வழி. நம்ம குடும்பத்திலேருந்து நாம் இந்த விபத்தில் ஒருத்தர் இழப்போம் பார்த்தீங்களா, அப்போ தான் அந்த வழி நம்மளுக்கு புரியும். நமக்கு இது செய்தி, அவங்களுக்கு அது பெரிய வழி அந்த குடும்பத்துக்கு. இந்த வழி புரிஞ்சதுனால தான் இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணி பேச வேண்டியதாக இருக்குது. இது வரைக்கும் நான் சொன்ன டேட்டாவெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய ரயில்வே துறை ஐசியூவில் இருக்குன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
மக்கள், இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். அமைச்சர்களும் பெரிய பெரிய பொசிஷனில் இருக்கிறவங்களும் ரயிலில் பயணிக்கிறாங்களா? பெருசாக பயணிக்கிறாங்களா? இல்லை. அப்பாவி பொதுமக்கள் இருக்காங்களே, அவங்க தான் பயணிக்கிறாங்க. ஸோ நாம் மேல் தட்டில் இருந்துக்கிட்டு இதுதான் இந்தியான்னு பார்க்கவே கூடாது. கிரவுண்ட் ஒர்க் பண்ணிங்கனாக்கா இந்தியான்ற ஒரு ரியாலிட்டி ஃபேஸு கீழே தான் தெரியும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.